வணக்கம் மக்களே, பிக் பாஸ் மலையாளம் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பணப்பொட்டியை எடுத்துட்டார். அந்த பணப்பொட்டியை எடுக்கும்போது என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடந்தது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை தவிர்த்து ஒரு எச்சரிக்கையும் பிக் பாஸ் கொடுத்துருந்தார். அந்த எச்சரிக்கை என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இது எல்லாத்தையும் முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக வந்து சிஐடி ராமதாஸும் ஒரு பக்கம், பிக் பாஸும் ஒரு பக்கம் வந்து ரெண்டு பேருமே அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. பணப்பொட்டி ஸோ ஏட்டவும் ஒரு எதிர்பார்த்துட்டு இருந்த பணப்பொட்டி இப்போ வரப்போது, நீங்கள் தப்பி தவறி பணப்பெட்டி மேலே உங்கள் கையை பட்டுச்சுன்னா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு உடனே இந்த பிக் பாஸ் விட்டு வெளியே போங்கடா அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. சிஐடியும் சரி இது. பட் அதுக்கு நல்லா யோசிங்க. ஒரு பக்கம் நீங்கள் ஃப்ரிட்ஜ் வாங்கலாம், வாஷிங் மிஷின் வாங்கலாம், கார் வாங்கலாம், இது வாங்கலாம், அது வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம். அதை நல்லா உட்காந்து சிந்திச்சு செயல்படுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சொல்லிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் கண்டினியூ ஆகிட்டு இருந்தது. ஸோ ஆண்கள் எல்லாம் பெண்களாகவும் பெண்கள் எல்லாம் ஆண்களாகவும் கெட்டப் போட்டிருந்தாங்களே, அந்த கெட்டப் வந்து அவங்க பண்ண சில விஷயங்கள் வந்து பிக் பாஸுக்கும் அக்செப்ட் பண்ண முடியல. இதை டெலிகாஸ்ட் பண்ண முடியாத மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ இதை வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் இந்த ஷோவை பார்க்குறாங்க, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்குங்க, அதுக்கேற்ற மாதிரி பிஹேவ் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் பிக் பாஸே வந்து நான் சொல்கிறத நீங்கள் கேட்க போகிறதில்ல, அதுக்கு என்ன, நானே அந்த டாஸ்க்கை வந்து இப்போதைக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த ராஜாங்கம் டாஸ்க் சா சிஜோவோட ராஜாங்கத்தை நிறுத்தி வச்சுட்டாரு. ஸோ அவங்க பண்ண சில சிலுமிசங்கள் அப்படி இருந்ததால் பிக் பாஸே கொஞ்சம் கடுப்பாகி ஒரு எச்சரிக்கையை போட்டு விட்டார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸோ பணப்பெட்டி வீட்டுக்குள்ளே வருது, வந்து வச்சாங்க அஞ்சு லட்சம் வச்சோன்னா இதில் ஒரு இது என்னன்னா ட்விஸ்ட் என்னன்னா, பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது இந்த பணம் ஏறும் இறங்காது அப்படின்ற எந்த ஒரு இதையுமே சிஐடியும் மென்ஷன் பண்ணல, ஒரு பக்கம் பிக் பாஸும் மென்ஷன் பண்ணல. ஸோ பணம் ஏறுன்னு சொல்லியிருந்தா மேபி என்ன பண்ணியிருப்பாங்க, வெயிட் பண்ணியிருப்பாங்க. ஓ அஞ்சு லட்சமா, அடுத்து ஏழு, இல்லை இல்லை பத்து, இல்லை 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 பதினொன்று அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணியிருந்திருப்பாங்க. பிக் பாஸ் வந்து ஒரே லைன்ல சொன்னதால கொஞ்சம் சாய் கிருஷ்ணாவே கன்ஃபியூஸ் ஆகிட்டார் போல. அந்த பணத்தையே தான் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் வந்து அவங்க டிஸ்கஷன் அப்பெல்லாம் என்ன தெரியுமா, இவர் சிஜோ தெளிவா சாய் கிருஷ்ணாவும் சிஜோவும் டிஸ்கஸ் பண்ணும்போது பணப்பொட்டியை வந்து எடுக்கிறதுக்கான ஆட்கள் இல்லைங்க. ரிஷி எடுக்க போறதில்ல, ஜின்டோ எடுக்க போறதில்ல, அர்ஜுன் எடுக்க போறதில்ல, ஸ்ரீது எடுக்க போறதில்ல, அடுத்து ஜாஸ்மின் எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஆனால் ஜாஸ்மின் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஜாஸ்மின் எடுக்கிறதுக்கான தேவை மேபி ஒருத்தர் தான் வின்னர் ஆக போறாங்க, எடுக்கணும்னு நினச்சா எடுக்கலாம். பட் ஜாஸ்மின் எடுக்கிற மைண்ட் செட் இல்லை, ஜாஸ்மின் எடுத்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சிஜோ விருப்பப்படுறார். பட் அவங்க எடுக்கிற ஐடியால இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்த டைம்ல தான் கரெக்டாக சாய் வந்து எல்லா பக்கமும் யோசிச்சுட்டு கிட்டத்தட்ட யோசிச்சுட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த ராஜாவோட சேர்ல உட்காந்து தீவிரமா ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு, அபிஷேக் வந்து ரிஷியை கன்சோல் பண்றாரு. ரிஷி இப்படி இருக்கு அப்படி இருக்கு, நீ என்ன பண்ற அப்படின்ற மாதிரி ரிஷியை கன்சோல் பண்ணிட்டு இருக்க டைம்ல கரெக்டா நேரா ஆப்பிள கடிச்சுக்கிட்டே வந்து அந்த டே அந்த பணப்பொட்டியை மூடிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சிம்பிளா சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு.
ஸோ அவருடைய எனக்கு இந்த பிக் பாஸ் ஜேர்னி நான் எதிர்பார்த்தது வந்தது பூர்த்தி ஆயிடுச்சு. ஸோ எனக்கு இந்த கப்பு ஃபினாலே போகணுன்ற ஆகரமும் கிடையாது, எனக்கு விருப்பமும் கிடையாது, எனக்கு அதில் இல்லை. ஸோ இந்த அஞ்சு லட்சத்தை எடுத்துகிட்டு வெளியே போனால் நான் ரொம்ப சந்தோஷமாக போவேன். எனக்கான கப்புக்கான தகுதி எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி அவரே அவருக்கு முடிவு பண்ணிட்டு கண்டிப்பாக அவர் இந்த இந்த வாரம் எலிமினேட் ஆயிருப்பார். இருந்திருந்தால் சாய் கிருஷ்ணா எலிமினேஷன் உறுதி அப்படின்றது உண்மை. ஓகே, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவர் பணப்பட்டி எடுத்துகிட்டு போகிறது அவருக்கு ஒரு விதமான லாபம் தான். தெளிவாக சொல்றார், நான் வந்து இங்கே வீட்டுக்குள்ளே வந்து சாய் கிருஷ்ணாவாக திரும்பி போகிறேன், என் வாழ்க்கையில் தொலைச்ச சந்தோஷத்தை மீண்டு எடுத்துகிட்டு போகிறேன், அதுவே எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். அது மட்டும் இல்லாமல் என் உடம்பு சரியில்லாமல் சில ப்ராப்ளம்லாம் இருந்திருக்கு, நான் கன்ஃபெஷன் ரூம்லேயும் சொல்லியிருக்கேன், பல பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். அதெல்லாம் தாண்டி இவ்வளோ தூரம் நான் சஸ்டெயின் பண்ணியிருக்கேன். பட் இதுக்கு மேலே இந்த கேமில் கண்டினியூ பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி விடை பெறாரு. பிக் பாஸும் கரெக்டாக வந்து சீக்கிரம் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி ஸோ எல்லார்கிட்டையும் விடை பெற்று ஃபோட்டோலாம் எடுத்துட்டு பணப்பொட்டி எடுத்துட்டு சாய் கிருஷ்ணா வெளியே ஏறிட்டார் அப்படின்றது. ஸோ ஆனால் ஆக்சுவலாக இது பிக் பாஸோட பிளானாகவே ஒரு பக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது பர்சனலாக. ஏன்னா பணம் இன்க்ரீஸ் ஆகும் இன்க்ரீஸ் ஆகாதுன்றது சொல்லலை. ஒருவேளை சொல்லியிருந்தா அந்த பணப்பொட்டி எடுக்காமல் இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ இந்த பணப்பொட்டி மூலியமா ஒரு ஆள் போயாச்சா, ஸோ அடுத்த ஒரு பணப்பெட்டி வச்சா இன்னொரு ஆள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அதனால அடுத்த பணப்பொட்டி ஏறும் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவத்தை கிரியேட் பண்ணி ஒரு ஆளை எடுக்க வச்சுட்டு வீக்கெண்டில் ஒரு ஆளை தூக்கிட்டோன்னு வச்சுங்களேன், மொத்தம் ஆறு பேர் ஃபைனலிஸ்ட் வீக்கு ட்ராவல் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அதனால அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் எனிவே சாய் கிருஷ்ணா பணப்பொட்டி எடுத்ததை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றது. பட் எனக்கு தெரிஞ்சு லாபம் தான் அவருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க.